அந்த காலத்தில் சமூக சீரழிவுகளை திருத்துகின்ற வகையில் மாற்றுகின்ற முறையில் திரைப்படங்கள் வெளிவந்தன. இன்று பண்பாட்டு சீரழிவுகளை தடுக்கின்ற வகையில் இல்லை என்றாலும் பரவாயில்லை, நச்சு கலாச்சாரத்தை பரப்புகின்ற வகையிலும் வன்முறை வெறியாட்டத்தை தூண்டிவிடுகின்ற முறையில் அருவருக்கத்தக்க ஆபாச காட்சிகளை புகுத்துகின்ற நிலையில் அல்லவா இன்றைய திரையுலகம் இருக்கின்றது. பசி வந்தபோது விருந்தொன்று உண்டு, பகை வந்தபோது துணை ஒன்று உண்டு, இருள் வந்தபோது விளக்கு அங்கு உண்டு, எதிர்காலம் ஒன்று எல்லோருக்கும் உண்டு. சிரித்தவன் அழுவதும் அழுதவன் சிரிப்பதும் விதி வழி வந்ததில்லை, ஒருவனுக்கென்றே இருப்பதையெல்லாம் இறைவனும் தந்ததில்லை. வானில் நீந்தும் நிலவில் நாளை பள்ளிக்கூடம் நடக்கும், காற்றில் ஏறி பயணம் போக பாதை எங்கே இருக்கும்? நாணல் போல வளைவதுதான் சட்டமாகுமா? அதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேணுமா? தெரு தெருவாய் கூட்டுவது பொது நலத்தொண்டு, ஊரார் தெரிந்து கொள்ள படம் பிடித்தால் சுயநலம் உண்டு. மக்கள் நலம் மக்கள் நலம் என்றே சொல்லுவார், தம் மக்கள் நலம் ஒன்றேதான் மனதில் கொள்ளுவார். தாலாட்டும் பாடல்களில் கூட கலையம்சம் ஒளி வீச, நின்று நிமிர்ந்து என் பிள்ளை நடக்கையில் ராஜநடை தோற்கும், எழில் நீந்தும் உடலினை காணும் பொழுதினில் சிற்பம் அதை கேட்கும், நான் ஆராரோ என்று தாலாட்ட இன்னும் யார் யாரோ வந்து பாராட்ட, இந்த பச்சை கிளிக்கொரு செவ்வந்தி பூவில் தொட்டிலை கட்டி வைத்தேன், அதில் பட்டு தூகில் உடன் அன்னச்சிறகினை மெல்லென இட்டு வைத்தேன் என்று கொள்கைகளை விளக்குகின்ற வகையிலும் குறிக்கோளை விதைக்கின்ற முறையிலும் அன்றைய பாடல்கள் வெளிவந்தன. இதைதான் தென்னிந்திய கலைஞர்கள் திரண்ட மாபெரும் கூட்டத்தில் முதலமைச்சர் mgr சொன்னார். தயவு செய்து யாரும் தவறாக நினைக்காதீர்கள். சமீப காலத்தில் வருகின்ற படங்கள் நன்றாக இல்லை, நிறைவளிக்கவில்லை. தயவு செய்து ஒரு கொள்கையோடு வாழுங்கள். நமக்கென்று சில கருத்துக்கள் இருக்க வேண்டும். மொழிக்கும் நாட்டிற்கும் நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று பேசினார். திமுக நடிகர்களின் கட்சி அல்ல. திமுக நடிகர்களால் வளரவில்லை. திமுகவின் வளர்ச்சியை ஊடகங்களால் தடுக்க முடியாது. நாம் கிராமங்களில் கட்சியை பலப்படுத்தினால், கிளைகளை விரிவுபடுத்தினால் எத்தனை லட்சம் பத்திரிகைகள் விற்றாலும் பத்திரிகைகளால் கழகத்தை அழித்துவிட முடியாது. திமுக வளர்கின்ற வேகத்தை பார்த்தால் மக்களிடையே ஏற்பட்டிருக்கிற புது உணர்ச்சியையும் பேரார்வத்தையும் கவனித்தால் இனிமேல் கழகம் வளர்வதற்கு பிரச்சாரமே தேவையில்லை, பிரபலமான நட்சத்திரங்களும் அவசியமில்லை என்று நினைக்கிறேன். இப்படி சொன்னவர் புரட்சி நடிகர் mgr. அவரே எழுதிய சுயசரிதையை படித்தால் அவரது வாழ்வையும் அரசியலையும் அவர் வாழ்ந்த காலகட்டத்தில் அவர் பங்கேற்பையும் அவர் செலுத்திய செல்வாக்கையும் முழுமையாக அறிய முடியாது. அவரோடு தொடர்பு உடையவர்கள் எழுதியவற்றிலும் அவரை பற்றிய பூரணமான சித்திரம் இருக்க வாய்ப்பில்லை. அதே நேரத்தில் அதை புறக்கணிக்கவும் இயலாது.
அவரது கட்டுரைகள், பேட்டிகள், சொற்பொழிவுகள் அவரது கருத்துலகத்தையும் அரசியல் போக்கையும் தெளிவாக படம் பிடித்து காட்டுகின்றன. 1971ஆம் ஆண்டு தேர்தலை பற்றி வெற்றி விழாவில் பேசுகிறார். நான் டெல்லியில் பிரதமரிடம் கூட பேசினேன். இந்திரா காங்கிரசுக்கு ஓட்டு போடச் சென்றால் லிஸ்டில் பெயரில்லை. அதே ஆள் அடுத்த வாசல் வழியாக வந்து ஜனசங்கத்துக்கு போட வந்தால் லிஸ்டில் பெயர் இருக்கிறது, போட முடிகிறது. அரசாங்கம் இருக்கும்போதே இப்படிப்பட்ட அநியாயம் என்றால் எப்படிப்பட்ட அதிகாரிகள் இருக்கின்றார்கள் என்பதை உணர வேண்டும். இனி மறைத்து பயனில்லை. எப்படிப்பட்ட அதிகாரிகள் இருக்கிறார்கள் என்பதை நாம் உணர வேண்டும் என்று அவர் எழுப்பிய கேள்விக்கு இன்னும் உயிர் இருக்கிறது. 58 வயது வரை அரசாங்கத்தில் இருந்து கொண்டு சம்பாதித்துவிட்டு அதற்கு பிறகும் கை நிறைய பென்ஷன் வாங்கி கொண்டும் இதுவும் போதாது என்று ஏதாவது ஒரு அறக்கட்டளையில் சொத்து பாதுகாப்பு குழுவில் ஏதாவது ஒரு சட்டையை போட்டுக்கொண்டு அந்த மதம் ஆதிக்கம் செய்கிறது, அந்த சாதி நம்மை இழிவாக பேசுகிறது என்று அப்பாவி மக்களிடம் பிரச்சாரம் செய்து கொண்டு அதற்கு கை நிறைய சம்பளமும் கார் நிறைய பெட்ரோலும் கூட்டம் பேச தாலி எடுத்து கொடுத்து வாய் நீளம் காட்ட பல்லாயிரக்கணக்கான ரூபாயையும் பெற்றுக்கொள்ளும் அதிகார வர்க்கத்தினர் சமூக புரட்சி என்றும் சமூக நீதி என்றும் சமூக மாற்றம் என்றும் கதைக்கின்ற கேலி கூத்தை அவர்களது அமைப்பினரே சொல்லி சொல்லி சிரிப்பதையும் அழுவதையும் மக்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். என் தலைவன் இல்லை என்றால் நீ அரசு உத்தியோகம் பார்க்க முடியாது. என் தலைவன் இல்லை என்றால் நீ டாக்டராக இருக்க முடியாது. மாடு மேய்க்க வேண்டும். நான் 2000 ரூபாய் தரலாம் என்று இருந்தேன். நீங்கள் இவ்வளவு தூரம் சொல்வதால் ஒரு 1000 ரூபாய் தருகிறேன். என் தலைவன் இல்லை என்றால் நீங்கள்லாம் தெருவிலே நடக்க முடியுமா? இட்லி தோசை சாப்பிட முடியுமா? பேண்ட்டு சட்டை போட முடியுமா? வெள்ளையும் சொல்லியமாக உழவ முடியுமா? பார்த்து எழுதுங்கள். சரி, ஒரு 10,000 வாங்கிக் கொள்ளுங்கள். உங்கள் அண்ணன் தம்பி எல்லோரும் மருத்துவராக, பொறியாளர்களாக, உங்கள் பிள்ளைகள் எல்லாம் கணினி வல்லுநர்களாக இருக்கிறார்கள். இதற்கெல்லாம் யார் காரணம்? என் தலைவன் இல்லை என்றால் நீங்கள் எல்லாம் தோளிலே துண்டு போட முடியுமா? நினைத்துப்பார். கார் எடுத்துக்கொண்டு 10 பேர் மெனக்கெட்டு வந்திருக்கிறோம். 1 லட்சம் எழுதுவீர்கள் என்று நினைத்தோம். சரி, பரவாயில்லை, ஒரு 50,000ஆவது எழுதுங்கள். சீக்கிரம் குடப்பா, நிறைய இடம் போக வேண்டும். இந்த பொறியாளர்கள், மருத்துவர்கள், ஆசிரியர்கள் எல்லாம் உழைக்காமல் படிக்காமல் பயிற்சி பெறாமலா தேறிவிட்டார்கள் அந்த தலைவரின் மாயாஜாலத்தால்? சரி, ஆந்திராவில், அசாமில், பஞ்சாபில் தோளில் துண்டு போட்டவனும் அரசாங்க உத்தியோகத்துக்கு போனவனும் பல பேர் இருக்கிறார்களே, அங்கெல்லாம் உங்கள் தலைவர் எப்போது போனார்? அங்கே இதற்காக பாடுபட்டவர்கள் யாரும் இதுபோல வசூல் கொள்ளை அடிக்கவில்லையே. இதற்கு திமுகவும் அண்ணா திமுகவும் மடாதிபதிகளும் 1000 மடங்கு பரவாயில்லையே.